வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை வந்து உங்களோட பல் வந்து சரியான சீரமைப்பா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கோ, இல்லை உங்களோட சிரிப்பு வந்து கொஞ்சம் அழகா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காக கிளிப் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஸோ இந்த கிளிப் சிகிச்சை அப்படின்னா என்ன? ஸோ சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் சிகிச்சைக்கு orthodontic treatment அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை காமன்லி வந்து braces treatment அப்படின்றது சொல்லுவாங்க. இது ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி குட்டி மெட்டலில் இருக்கிற பிராக்கெட்ஸை பல்லு மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் சில ஒயர்ஸ் இல்லாட்டினா சின்ன சின்ன கம்பிகள் வச்சு பற்களை முன்ன பின்ன இழுக்கிற ட்ரீட்மெண்ட். ஸோ இதை வச்சு உங்களோட பல் அமைப்பை சீர சீரமைக்க முடியும். ஸோ உங்களோட பல்லு வந்து நீங்கள் முன்ன பின்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, எதுவாக இருந்தாலும் இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட் முறையில் உங்களோட பல்லை சரி செய்யலாம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எக்ஸ்ரேஸ் தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ரேஸ் தேவைப்படும். ரெண்டு எக்ஸ்ரேஸ் தேவைப்படும். ஒன்று வந்து ஃப்ரண்ட்ல இருந்து எடுக்கிற ஒரு வாய் ஃபுல்லாக எடுக்கிற எக்ஸ்ரே, ரெண்டாவது சைட்ல இருந்து எடுக்கிற எக்ஸ்ரே. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ரேஸ் வச்சு தான் உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் பிளான் டிவைஸ் பண்ண முடியும். இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட்கான ஐடியல் ஏஜ் என்ன, அதாவது வயது வரம்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வயது வரம்பே இல்லை. ஆனால் உங்களோட பற்களை சுற்றி இருக்கிற எலும்பு நன்றாக இருக்க வேண்டும். ஒருவேளை எலும்பு ப்ராப்பராக இல்லை அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம நாட்டிலையும் நம்ம சமுதாயத்திலையும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பது வயசு தாண்டினாலே இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட் போட்டிருந்தாலே நிறைய கேள்விகள் வரும், எதுக்கு இந்த வயசுல இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தேவையா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கேள்விகளுக்கு நீங்க செவி கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா எந்த வயசுலையும் நீங்க கண்டிப்பா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் உங்க எலும்பு நல்லா இருக்கணும். எந்த வயசுல இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்? நம்ம ஊர்ல ஜென்ரலா ஒரு தவறான ஒரு ஐடியா இருக்கு. அதாவது பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். ஸோ பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் போய் பல் டாக்டரே போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு. இது ஒரு தவறான ஐடியா. உங்க வெறும் பல்லுல மட்டும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா பதிமூணு வயசுக்கு அப்புறம் சரி பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களோட பல்லுல மட்டும் பிரச்சனை இல்லாம உங்களோட தாடை எலும்புலையும் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்க மேல் தாடை முன்னாடி இருக்கு, கீழ் தாடை பின்னாடியோ முன்னாடியோ இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு ஏழு எட்டு வயசுலேயே உங்க பல் மருத்துவரை போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஐடியலா இருக்கும். இல்லை எவ்வளோ சீக்கிரமோ உங்க சைல்டை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஏஜ்லேயே போய் உங்க பல் மருத்துவர்கிட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க எந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த எதுக்கு ஏழு எட்டு வயசுல அப்படின்னா அப்பதான் இந்த எலும்போட வளர்ச்சி அடையும். ஸோ இந்த வளர்ச்சியை யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த வளர்ச்சி முடிஞ்சிருச்சுன்னா இந்த தாடையில இருக்கிற பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஒரே வழி அறுவை சிகிச்சை, அதாவது சர்ஜரி.
ஸோ இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட்டான டைப்ஸ் என்ன, அதாவது வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஜென்ரலா மூன்று வகைகள் இருக்கு. அது இல்லாம அடிஷ்னலா இன்னொரு வகை ஒன்று இருக்கு. ஸோ முதல் அந்த மூன்று வகைகள் பார்ப்போம். முதல் வந்து மெட்டாலிக் braces, அதாவது மெட்டாலிக் கிளிப்ஸ். ஒரு சின்ன சின்ன மெட்டல் பிராக்கெட்ஸ் மாதிரி உங்க பல்லு மேல வச்சு கொஞ்சம் வெளியில தெரியுற மாதிரி இருக்கும். கம்பிகளை வச்சு இறுக்கி இந்த பல்லை வந்து சரி பண்ணுவாங்க. ரெண்டாவது செல்ஃப் லைகேட்டிங் கிளிப்ஸ். ஸோ இது கிட்டத்தட்ட முதல் வகை மாதிரி தான் இருக்கும். பட் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு டைப். உங்களோட ட்ரீட்மெண்ட் டைம் கொஞ்சம் ஃபாஸ்டா முடிஞ்சிடும். மூணாவது வந்து செராமிக் கிளிப்ஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்க பல்லு கலர்லயே இருக்கும். ஸோ வெளியே இருக்கிறவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்றது பெருசா தெரியாது. இப்ப நாலாவது அந்த அடிஷ்னல் டைப் சொன்னது, அதுக்கு பேரு கிளியர் அலைனர்ஸ். இது வந்து இன்விசிபிளா இருக்கும், அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு மெட்டீரியல் வச்சு செஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி உங்க மேல் பல்லையும் கீழ் பல்லையும் கலட்டி மாட்டுற மாதிரி நீங்களே போட்டுக்கலாம். சாப்பிட்றப்பையும் குளிக்கிறப்பையும் மட்டும் நீங்க அதை கலட்டி வச்சுக்கலாம். மற்ற நேரம் ஃபுல்லா உங்க வாயில நீங்களே போட்டிருக்கணும். ஸோ இது கொஞ்சம் விலை உயர்ந்த ட்ரீட்மெண்ட். பட் ஆனா கொஞ்சம் வயசு ஜாஸ்தியா இருக்கிற பேஷண்ட்ஸ், கொஞ்சம் அடல்ட் பேஷண்ட்ஸ், இல்ல வெளிநாடுகளுக்கு செல் செல்கிற பேஷண்ட்ஸ், இவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். So duration of this treatment. So இந்த ட்ரீட்மெண்ட், கிளிப் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துல இருந்து ஒன்றரை வருஷம் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் போகும். மாசம் மாசம் நீங்க பல் மருத்துவர்கிட்ட வந்து உங்க பல்ல வந்து அந்த இருக்கிற கம்பியை வந்து நீங்க டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ட்ரீட்மெண்ட் டைம். இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரீடைனர் அப்படின்ற ஒரு இதை வந்து போட வேண்டியது. அதாவது உங்க பல்ல வந்து நீங்க வேற ஒரு பொசிஷன்ல இருந்து ஒரு புது இடத்துக்கு மாத்தி வச்சிருக்கீங்க. அந்த புது இடத்துல அது மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா அந்த ரீடைனர் ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பா போட்டாகணும். ஸோ உங்க பல் வந்து சீரமைப்பா இல்லைன்னு நினைச்சீங்கனாலோ, உங்க சிரிப்பு நல்லா இல்லைன்னு நினைச்சீங்கனாலோ கவலைப்படாம இந்த கிளிப் ட்ரீட்மெண்ட்டை மேற்கொண்டு உங்க சிரிப்பை சரி செய்து கொள்ளுங்க. நன்றி.